ஒரு ஆன்மீகக் கதை. பழங்காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்களிடையே தொடர்ச்சியான போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்தக் காலத்தில் பரமசிவனும் பார்வதியும் தங்களின் திருக்கிருப்பினால் இரு பிள்ளைகளைப் பெற்றனர். மூத்தவர் விநாயகர், இளையவர் முருகன். இரண்டு குழந்தைகளுமே அறிவிலும் வீரத்திலும் பக்தியிலும் தனித்தன்மை கொண்டவர்கள். ஒரு நாள் நாரத முனிவர் தங்கள் கையில் ஒரு திருப்பழம் கொண்டு வந்தார். அந்த பழம் மிகவும் சக்தியுள்ளதும் அதை ஒருவர் மட்டுமே சாப்பிட வேண்டியதுமாக இருந்தது. சிவன், பார்வதி இருவரும் அந்த பழத்தை தங்கள் பிள்ளைகளில் யாருக்கு கொடுக்கலாம் என யோசிக்கத் தொடங்கினார்கள். முடிவில் அவர்கள் ஒரு போட்டி வைக்க முடிவெடுத்தார்கள். யாராவது உலகை முழுமையாக சுற்றி வந்தவனுக்கே இந்த பழம் என்றார் சிவபெருமான். விநாயகர் தன் நயனத்துடன் விஷயத்தை புரிந்து கொண்டார். இவர் தனது தந்தை மற்றும் தாய் இருவரையும் வலம் வந்து நீங்களே என் உலகம் எனக் கூறினார். அதனால் விநாயகனுக்கு பழம் வழங்கப்பட்டது. இது முருகனுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. அவர் கோபமடைந்து பழனிக்கு புறப்பட்டார். தன் தோளில் வேல் வைத்துக்கொண்டு திருப்பரங்குன்றத்தை அடைந்தார். அங்கேயே அவர் தவமிருப்பதற்கும் உலகியலிலிருந்து விலகுவதற்கும் முடிவு செய்தார். பார்வதி தேவியும் சிவபெருமானும் வருந்தினார். முருகா, நீ எங்களுக்கே பகவான். எங்கள் பிள்ளையாக இருப்பதற்கே நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏன் இப்படி துன்புறுகிறாய் என்று அழைத்தும் முருகன் சமாதானமாகவில்லை. அந்த இடம்தான் பின்னாளில் பழனி என்று அழைக்கப்பட்டது. அந்த இடத்தில் முருகன் பவடி சூடிய உருவத்தில் காட்சியளித்தார். கையில் வேல், இடுப்பில் கோவணம், கண்களில் ஞானமாற்றல், அடிக்கீழ் ஒரு புனித அடியாரும், தலைமேலே மழை பொழிகின்ற மேகமும். அந்த நேரத்தில் சிவபெருமானும் பார்வதியும் அவரிடம் வந்து ஒரு மகத்தான உண்மையைச் சொன்னார்கள். முருகா, நீ எங்கள் பிள்ளை என்றால் மட்டுமில்லை, உலகம் முழுவதும் ஆன்மாக்களுக்கு ஆசிர்வாதம் அளிக்க வந்த ஞானசுவாமி. இங்கேயே நீ வாழ நாமும் வருகிறோம். பழனி என்னும் புண்ணிய நிலத்தில் எந்நாளும் பக்தர்கள் உன்னை வணங்குவார்கள். நீ யாரையும் விலக்காமல் அருள் செய்யும் திருநாயகனாக இருப்பாய். அந்த சமயத்தில் முருகனும் புன்முறுவல் செய்தார். கையில் உள்ள வேலை உயர்த்தினார். அதை பக்தர்களுக்காக அருள் செய்யும் சக்தியாக மாற்றினார். அதிகாலை பொழுதில் ஒரு வயோதிபன் ஒரு தாயுடன் தன் மகனை அழைத்துக் கொண்டு பழனிக்கு வந்தான். அந்த குழந்தை பேசத் தெரியவில்லை, நடக்கவும் முடியவில்லை. தாயும் தந்தையும் அவரை முருகனின் சந்நிதியில் வைத்து, பழனி ஆண்டவா, உன் பாதத்தில் எங்கள் பிள்ளையை வைக்கிறோம், எங்களின் நம்பிக்கையை வீணாக்காதே என்று கதறினார்கள். முருகன் மெதுவாக விழித்திறந்தார். அவருடைய கண்களிலிருந்து வெளிவந்த ஒளியால் அந்த குழந்தையின் முகம் பிரகாசிக்கத் தொடங்கியது. சில நொடிகளில் அந்த குழந்தை தன் பெற்றோரை அழைத்துக் கொண்டு எழுந்து நடந்தது. அப்போது புண்ணிய பூமி பழனியில் அரோஹரா முருகா என்று முழங்கியது. இதுவே பழனி முருகனின் கருணை. மக்களுக்காக அவர் எப்போதும் நிறைந்திருக்கும் பரிபூரண அருள்.
அந்த நாளிலிருந்து பல நூற்றாண்டுகளாக கோடிக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பவடி ஏற்றி வருவது, கவடி எடுத்துப் பாடுவது, நீண்ட நோன்பு வைத்துக்கொண்டு பக்தியுடன் மலையை கடந்து வருவது. பழனி முருகனின் பெருமை அவருடைய வேலிலேயே இல்லை, அவருடைய எளிமையிலும் இருக்கிறது. அவர் தன் உடைமைகள் அனைத்தையும் விட்டு வைத்துவிட்டு பசியோடு இருந்த சிறுவனாக, எல்லா தியாகங்களும் செய்த ஞான சுவாமியாக பழனியில் இருக்கிறார். அவரிடம் செல்வம் வேண்டுவோரும், சுகம் வேண்டுவோரும், கல்வி வேண்டுவோரும். ஆனால் அவரை உண்மையாக அடைய விரும்பும் ஒருவர் தன் மனம் எளிமையாக்க வேண்டும். காரணம், பழனியின் முருகன் ஒரு போதகர். அவர் சொல்கிறார், தந்தை தாய் எனக்கெல்லாம் நீங்கதே உலகம். தானே சத்தியம் எனும் ஞானமே எனது பாதை. பக்தியும் பசியும் சேர்ந்தால் நான் அருள் செய்வேன். இந்த அருமை தெய்வத்தின் இடம் பழனி. எங்கோ ஒரு மலையில் இல்லை, நம் நெஞ்சிலேயே இருக்கிறார். இந்த கதைதான் பழனி முருகனின் உண்மை சிறப்பையும் அவர் பக்தர்களிடம் காண்பிக்கும் கருணையையும் எடுத்துக்காட்டுகிறது. இன்னும் விரிவாக அல்லது ஏதேனும் சிறப்பான நிகழ்வுகள் உள்ள கதைப்பகுதிகள் தேவைப்பட்டால் நான் விரிவாக எழுதிக் கொடுக்கலாம். வீணாகாத நம்பிக்கை. பழனியில் முடியும் பயணம். அருள் தரும் ஆண்டவன் வேலுடைய சுவாமி முருகன்.